நீங்கள் ஹோட்டல்லையே சாப்பிட போறீங்க அப்போ இந்த வீடியோவை கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி நிதானமாக ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்க இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம் நம்ம ஊர் ஹோட்டல்களில் எப்படியெல்லாம் டுபார்கூர் வேலை டுபாக்கூர் வேலைகள் நடக்குது என்று அந்த கடைக்காரர்களிடமே போட்டு வாங்கிய தகவல் தான் நான் இப்போ இந்த வீடியோவில் ஒன்று சொல்ல போறேன் முதல்ல இட்லியில் எப்படி எல்லாம் வந்து டுபாக்கூர் வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிறத சொல்கிறேன் பொதுவாக இட்லி மெதுமெதுன்னு இருக்கணும்னா ஒரு டம்ளர் இட்லி அரிசிக்கு கால் டம்ளர் உளுந்து தேவை இரண்டையுமே தனித்தனியாக ஊற வச்சு தனித்தனியாக தான் அரைக்கணும் அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு சுட்டாங்கன்னா பஞ்சு மாதிரி இட்லி தயார் ஆனால் என்ன நடக்குது நடக்குதுங்க கடை இட்லி அரிசி கால் பங்கு ரேஷன் அரிசி முக்கால் பங்கு உளுந்து கால் பங்கு ஜவ்வரிசி முக்கால் பங்கு நைட்டு ஊ ஊற வச்ச பழைய சாதம் கொஞ்சம் சோடா உப்பு எக்கச்சக்கமா எல்லாத்தையுமே அரைச்சி மூணு மணி நேரம் வெயிலில் வச்சு எடுத்து சுட்டாலே கும்முன்னு குஷ்பு இட்லி மாதிரி தயார் அடையும் இந்த இட்லியும் மிந்திடுச்சுன்னா அப்போ பிரச்சனையும் கிடையாது அடுத்த நாள் அரைக்கிற மாவுலேயே மீந்து போன இட்லியையும் போட்டு அரைச்சிடுவாங்க ரெண்டாவது சாப்பாடு அதாவது சோறு இந்த தரமான சோறுனா சோத்து சோத்து பறக்க நீங்கள் விரலை வச்சு மசுக்குனாலே மை மாதிரி மசியணும் அப்பதான் அது வயிற்றுக்கு ஒன்றும் செய்யாது அப்படி இருந்தால் கஸ்டமர் நிறைய சாப்பிடுவாங்களே அதுக்காகத்தான் பெரும்பாலான ஹோட்டல்கள் முக்கா பதத்திலேயே வந்து சாதத்தையும் எடுத்துடுவாங்க சாதம் பளிச்சுன்னு வெண்மையாக இருக்கணுங்கிறதுக்காகவே லேட்டானாலும் காஞ்சி போகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே சாதம் வேகும் போதே சுண்ணாம்பு கல்லையும் துணியில கட்டி சாதத்துல போட்டுடுவாங்க அன்லிமிட்டெடு அன்லிமிட்டெடுன்னு அகலமாக வந்து போர்டு எழுதி இருந்தாலும் இந்த சோத்தை குறிப்பிட்ட அளவுக்கு மேலே உங்களால சாப்பிடவே முடியாது அடுத்து பரோட்டாவில் என்னென்ன கலப்பட பண்றாங்கன்னா பல ரோட்டுக்கடை ஹோட்டல்கள்ல மைதா மாவோட சோடா உப்பையும் கலந்து அதில் கழிவு டால்டாவையும் ஒரு பங்கு மாவுக்கு கால் பங்கு டால்டாவும் கலக்குங்க ஹோட்டலுக்குன்னே விற்கிற ஒரு மலிவு விலை டால்டாவும் மார்க்கெட்டில் கிடைக்கும் கலந்து அடித்து அரை மணி நேரத்திலேயே புரோட்டா சுடுவாங்க புரோட்டா சும்மா பூ கணக்க மொழப்புலன்னு உதவும் ஆனால் அதையும் அதுவும் போங்கு போட்டாதான் நாலாவது சால்னாவை எப்படி ரெடி பண்ணுறாங்க அதாவது சிக்கன் கடையில் நம்ம பொதுவாகவே நம்ம கொழுப்பு ஈரல் குடல் தலை தோல் இதெல்லாம் நம்ம வந்து வாங்க மாட்டோம் அதே போல் மட்டன் கடைக்கு போனோம்னா குடலோடு சேர்த்து இருக்கிற ஒட்டு கொழுப்பு ஒட்டு குடலில் வாங்க மாட்டோம் இது எல்லாமே வந்து தூக்கி போடாமல் ஓரமாக குளிச்சு வச்சு குமிச்சு வச்சுருப்பாங்க வழக்கமான கடைக்காரராக இருந்தால் விசாரித்து பாருங்கள் ஹோட்டல் மொத்தமாக வந்து வாங்கிட்டு போயிடுவாங்கன்னு அவரும் யதார்த்தமாக அசால்ட்டாக சொல்லுவார் அரை கிலோ கறியோட இதை எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக போட்டு தூக்கலா கறி மசாலா மிளகாய் தூள் கொத்தமல்லி தூள் கொஞ்சம் மரத்தூள் அல்லது குதிரை சாணத்தூள் கலந்து அஞ்சு ஸ்பூன் அஜினம் மோட்டோ கலந்து கொதிக்க வச்சா அரை நிறைய திக்கான சாணாவும் ரெடி இன்னொரு முக்கியமான விஷயங்க எச்சரிக்கை கூட சொல்லலாம் நீங்க தலையே போனாலும் சரி ரோட்டு கடையில் தலைக்கறி மட்டும் சாப்பிடாதீங்க பொதுவாகவே செம்மறி ஆட்டோட தலையில புழுக்கள் இருக்கும் இது இயற்கையான விஷயந்தான் வீடுகளுக்கு வாங்குறப்போ பெரும்பாலும் வெள்ளாட்டு தலை தான் நம்ம வாங்குவோம் செம்மறியாட்டு தலை வாங்கினாலும் கடைக்காரரை நம்ம கண்ணில் படாமல் தலையை கொதிக்கிற தண்ணியில் போட்டுட்டு அப்புறம் அதை எடுத்து தரையில் தட்டோ தட்டுன்னு தட்டி புழுவை எல்லாத்தையுமே கூட்டிட்டு தான் மேலேயே எடுத்து வைப்பாங்க அதை வீட்டுக்கு வாங்கிட்டு போய் நல்லா சுத்தம் பண்ணி சமைச்சு நாம் சாப்பிடுவோம் ஆனால் மொத்தமாக ஹோட்டலுக்கு வாங்குறப்போ எல்லா செம்ம செம்மறியாட்டுக்கரையும் தலைய இப்படி சுத்தம் பண்ண மாட்டாங்க அப்படியே கைமாதான் எல்லாத்தையும் விட முக்கியம் ஹோட்டல்களுக்கு சப்ளை செய்யறதுக்குனே பஜார்ல மளிகை பொருட்களும் குறைஞ்ச விலைக்கு கிடைக்கிது எல்லாமே கலப்படமான பொருள்தான் தான் பாலிஷ் செய்யப்பட்ட இலவச ரேஷனை அரிசியோட பொன்னி அரிசியை கலந்து விற்கிறாங்க உறிஞ்ச கழிவு பருப்பு கேசரி பருப்பு துவரம் பருப்புடன் கலக்கிறாங்க மிளகாய் தூள் கொத்தமல்லி தூளோட டீ தூளோட மரத்தூள் குதிரை சாணத்தையும் கலந்து விற்கிறாங்க எல்லாம் சகஜமாகி போச்சு மேலும் நெய் எண்ணெய் வகைகளோட பன்றி மற்றும் மாட்டு கொழும்பு கொழுப்பு வனஸ்பதி மற்றும் நாள்பட்ட கழிவு எண்ணெய்களையும் கலப்பாங்க சாதாரண ஹோட்டல்களிலும் கையேந்தி பவன்களிலுமே இப்படின்னா டாஸ்மார்க் வரை பற்றி சொல்லவே வேண்டாம் நம்ம மக்களுக்கு வயிறு காய்ந்தாலும் தவறாது நம் குடிமகன்கள் மக்கள் பார் கல்லாவை நிறைத்து விடுவார்கள் இனி இது போன்ற கடைகளில் சாப்பிடும் முன்பு சற்றே சிந்திப்போம் இந்த வீடியோவை முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் மேலும் போல பல வீடியோகளை பார்க்கணும்னு வச்சுன்னா மறக்காமல் என்ன நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூடவே அந்த பெல் சிங்களையும் மறக்காமல் க்ளிக் பண்ணுங்கள்